அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போதெல்லாம் அந்த ஆரோக்கியமான உடல்நிலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய இதர காரணிகளை பற்றியும் நாம் சிந்திக்கிறோம். நாம் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, வாழும் சூழ்நிலை, வாழ்க்கை முறை ஆகியவை நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை ஏதோ ஒரு விதத்திலே நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாதிக்கக்கூடிய திறமையுடையவைத்தான் என்பதை நாம் நிச்சயமாக ஏற்கிறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் உலக அளவில் எல்லா சமுதாயங்களிலும் பன்னெடுங்காலமாக மருத்துவ முறைகள் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றன. அந்தந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய வெப்பநிலையை கருத்தில் கொண்டு கிடைக்கக்கூடிய உணவு வகைகள், அதை நாம் உண்ணும் விதம், பதப்படுத்தும் விதம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் பாரம்பரியமான மருத்துவ முறைகள் இங்கே வழங்கி வருகின்றன. இந்த மருத்துவ முறைகளிலெல்லாம் மருத்துவரினுடைய பங்களிப்பு எத்தனை இன்றியமையாததோ அதே அளவில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய செவிலியர்களுடைய பணியும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சையெல்லாம் நடந்து முடிந்த பிறகு நமக்கு தொடர்ந்து துணையாக இருந்து உதவக்கூடிய நிலையிலே செவிலியர்கள் மிக முக்கிய பங்காற்றி வருகின்றார்கள். அதே அளவில் செவிலியர்களைப் போலே மகப்பேறு காலத்திலே மகப்பேறு அடைந்த பெண்ணிற்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து கொடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த பெண்ணின் உடல்நிலையை பாதுகாத்து பிள்ளையையும் அந்த பெண்ணையும் இருவரையும், பிறந்த குழந்தை மற்றும் தாய் இருவரையும் பாதுகாத்து பேணிக் கொடுப்பதிலே மிக முக்கிய பங்காற்றுபவர்களாக மருத்துவச்சிகளை நாம் கருதுகிறோம். ஆங்கில மொழியிலே இவர்களை மிட்வைஃப் என்று அழைப்பார்கள். அதாவது பேரடைந்த பெண்ணிற்கு துணையாக இருந்து அவளுக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து கொடுத்து அவளை பாதுகாத்து தரக்கூடிய பேறு காலம் என்பதையே மிகவும் கடினமான ஒரு காலமாக கருதுகிறோம். இத்தனை அளவிற்கு மருத்துவ வசதிகளெல்லாம் பெருகி பல்கி இருக்கக்கூடிய ஒரு காலச்சூழலில் கூட தாய்மை அடைந்திருக்கும் பெண்ணானவள் மிகவும் பாதுகாப்பான முறையிலே நடத்தப்பட வேண்டும் என்றும், எப்போதும் அவளுக்கு உறுதுணையாக யாராவது உடனிருக்க வேண்டும் என்றும், அப்படி மகப்பேறடைந்த பெண்ணை பாதுகாத்து அந்தந்த மாதத்திற்கு தகுதியாக உணவு பதார்த்தங்களை வழங்கியும் தேவையான சத்து மாத்திரைகள் முதலியவற்றை உதவியாக வழங்கியும் என்னென்ன நேரத்தில் அவளுக்கு எதை தர வேண்டும், எதை தராமல் தடுக்க வேண்டும், அவளினுடைய உடல் ஆரோக்கியத்தை அவ்வப்போது கண்காணிக்க வேண்டியது எப்படி என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதை மிகவும் கடினமான ஒரு காலமாக உலக அளவிலே பார்த்து வருகிறோம். மகப்பேறு அடைந்த பெண் தன்னுடைய உயிரோடு கூட கர்ப்பத்திலே மற்றொரு உயிரையும் சுமந்திருக்கிறாள். ஆக இரண்டு உயிராக உலாவரக்கூடிய அந்த பெண்ணை பாதுகாத்து சரியான முறையில் பிள்ளை பேறு அடையச் செய்ய வேண்டும் என்பதை முக்கிய கருத்தாக கொண்டு மருத்துவச்சிகள் என்று மருத்துவ தெளிவோடு சற்றேறக்குறைய செவிலியர்கள் போலே அவர்களுக்கென்று தனித்துவமான முறைகளிலே கற்றுத்தேர்ந்தவர்களையும் அடையாளம் கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாரம்பரிய சமுதாயத்திலும் இந்த மருத்துவச்சிகள் அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை அறிந்து வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நம்முடைய வீட்டிலேயே யாராவது ஒரு பெண் தாய்மை அடைந்து விட்டாள் என்றால் அவளுக்கு அறிவுரை சொல்லவும், தேவையான உணவு வகைகளை அவ்வப்போது வழங்கவும், தன்னுடைய உடல்நிலையை பாதுகாத்து கொள்ள வேண்டி குறிப்புகள் சொல்லவும் வீட்டிலேயே பெரியவர்கள் இருப்பார்கள். அதிலும் வயதாலும் அந்த வயதின் வழியே வந்த அனுபவத்தாலும் முதிர்ந்த பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், அதையும் 2-3 தலைமுறைகள் கண்டடைந்தவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள், அவர்கள் தம் வாழ்நாளில் பல பல பெண்களினுடைய பேறுகாலத்திலே அதை பார்த்து அதிலிருந்து பல்வேறு பாடங்கள் கற்றுக்கொள்ளும் வாய்ப்போடு இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் தரக்கூடிய குறிப்புகளை கொண்டு ஒரு மகப்பேறு அடைந்திருக்கும் பெண்ணை பாதுகாத்து அவள் மகப்பேறு எய்திய காலத்திலிருந்து தொடங்கி பிள்ளை பெற்றெடுக்கும் வரையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடிய காட்சியை நாம் எல்லோரும் பார்த்திருப்போம். இத்தனை மாதம் ஆகிவிட்டது, இனி இந்த பக்கத்தில் தான் உறங்க வேண்டும், ஒருக்களித்து இப்போது படுக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது, தரையில் அமர்ந்து பழக வேண்டும் என்பன போன்ற அறிவுரைகளை வழங்கிய வண்ணம் இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் உட்கொள்ளும் உணவிலே தேவையான சத்துப் பொருட்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்றும், அதற்கும் மேலாக அதிகபட்சமாக சில சத்துப் பொருட்களை, புரதம் முதலிய சத்துப் பொருட்களுக்கு தேவையான மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர் தரக்கூடிய ஆலோசனைகளை பெற்று வர வேண்டும் என்றெல்லாம் வலியுறுத்தி வைக்கிறோம். அரசாங்கங்கள் ஆங்காங்கே இது போன்ற மகப்பேறடைந்த பெண்களுக்கென்று பல்வேறு சிறப்பான சலுகைகள் செய்து கொடுத்தும், ஒவ்வொரு மாதமும் ஏன் ஒவ்வொரு வாரமும் அவர்களுடைய வளர்ச்சியை, அவர்கள் அடையக்கூடிய உடல் சார்ந்தும் உள்ளம் சார்ந்தும் எழக்கூடிய மாற்றங்களை கையாள்வதற்கும் தனித்தனியே சிறப்பு மருத்துவ வசதிகளெல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். மகப்பேறடைந்த பெண் தன்னுடைய கருவிலே சுமந்திருக்கும் பிள்ளைக்கும் சேர்த்து தான் உணவு உண்ண வேண்டிய நிலையிலே இருக்கிறாள். அந்த உணவு எத்தனை தூரத்திற்கு வலிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும், அதிலே புரதச்சத்து, கனிமச்சத்து ஆகியவையெல்லாம் குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்பன போன்ற கருத்துக்களை முன்வைத்துத்தான் அந்த பெண்ணுக்குரிய உணவு வகைகளை தயார் செய்து கொடுக்கிறார்கள். சத்துமாவு முதலியவை தருவதற்கான காரணத்தையும் ஆராய்ந்து அதிலே எந்த மாதிரியான பயறு வகைகள் அதிகம் சேர்க்க வேண்டும் என்பதையெல்லாம் அந்தந்த பகுதிகளிலே கிடைக்கக்கூடிய, இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பதார்த்தங்களை வைத்து முடிவு செய்கிறார்கள்.
இதையெல்லாமும் சேர்த்து செய்யும் அளவில்தான் மருத்துவச்சிகள் என்று தனியே மருத்துவத்துறையின் ஒரு அங்கமாக சிலரை நாம் அடையாளம் காண்கிறோம். இவர்கள் மகப்பேறடைந்த பெண்ணுக்கு உதவி செய்வது ஒரு பங்கென்றால், அதையும் கடந்து இவர்கள் மகப்பேறு எய்திய பெண் பிள்ளை பெற்ற பிறகு அவளுக்கு உறுதுணையாக இருந்து செய்யக்கூடிய பணிவிடைகளும் ஏராளம். பிறந்த குழந்தையை கைகளால் லாவகமாக தூக்கி பிடிப்பதே ஒரு தனி கலை. அந்த குழந்தை அதுகாரும் தாயின் வயிற்றிலே மிகவும் இக்கட்டான ஒரு இடப்பகுதியில் கைகால்களை குறுக்கிக் கொண்டு அமர்ந்திருக்கும். அப்படியிருந்து வெளியேறிய குழந்தைக்கு வெளிச்சத்தை காட்டிக் கொடுப்பதும் அந்த குழந்தையின் உடல் வாகை மிகவும் லாவகமாக கையாள்வதும் தனித்த ஒரு கலையாகவே சொல்லப்படுகிறது. அதனுடைய கழுத்து இன்னும் வலிமை பெறாத காலத்தில் கைகளுக்கிடையே அந்த பிள்ளையை எப்படி இடுக்கிக் கொள்ள வேண்டும், பெற்ற தாய் மயக்கம் கலைந்து எழுந்த பிறகு பிள்ளைக்கு பால் புகட்டுவதற்கான நெறிமுறைகள் என்ன, ஒருவேளை அந்த பெண்ணிற்கு பால் சுரக்காது போனால் என்ன மாதிரியான வைத்தியங்களின் மூலம் அந்த பிள்ளைக்கு பால் வரும்படியாய் செய்ய முடியும் என்பன போன்ற துறைகளிலெல்லாம் இவர்கள் கற்றுத்தேர்ந்த வல்லுநர்களாக இருப்பார்கள். அந்த பெண் தான் இத்தனை நாட்கள் கழித்து எழுந்து அமரவும் மெதுவாக நடக்கவும் குளிக்கவும் எல்லாம் கூட பணிவிடை போலே உடனிருந்து பணி செய்யும் இவர்கள் செய்யும் இந்த வேலை அளப்பரியது. இவர்களுடைய இந்த பணியெல்லாம் பாராட்டும் விதமாக மருத்துவச்சிகளுக்கென்று அந்தந்த நாடுகளிலும் தனித்தனியே இயக்கங்களும் அதை கடந்து உலகளாவிய அளவில் இவர்களுக்கென்றே இணைந்ததாய் செயல்படும் பேரியக்கங்களும் கூட இருக்கின்றன. இவர்கள் செய்யும் இந்த பணியெல்லாம் பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு இந்த அறிவுத்தெளிவு சென்று சேரும்படியாய் இதை கல்லூரி படிப்பாகவும் வைத்து அந்த பாடத்திட்டங்களின்படியே மருத்துவச்சித்துறை, அதாவது மிட்வைஃபரி என்றழைக்கப்படும் அந்த துறையிலே இவர்கள் சிறந்து விளங்கும்படியாக கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களெல்லாம் கூட மேலை நாட்டிலே இருக்க பார்க்கிறோம். அதனால் இவர்களுடைய பணி குறித்து தெளிவை பெறவும் இவர்கள் பணியிலே ஏற்படக்கூடிய இக்கட்டுகளை சங்கடங்களை தீர்த்து கொள்வதற்கு வழிபார்த்து கொள்ளவும் இவர்களுக்கென்று தனியே ஒரு ஆணையம் இயங்கி வருகிறது. அந்த ஆணையத்தார் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 5ஆம் தேதி உலக மருத்துவச்சிகள் தினம் என்ற பெயரிலே இவர்கள் செய்யும் அளப்பரிய சேவையை பாராட்டும் விதமாக உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இவர்கள் இதுகாரும் செய்து வந்திருக்கக்கூடிய செயல்களை பொதுமக்களிடையே கொண்டு சேர்க்கும் விதமாக இவர்களினுடைய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக ஒரு நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த நாளன்று இந்த மருத்துவச்சி என்றழைக்கப்படும் துறை, அந்த துறையிலே செயலாற்றுபவர்கள் அவர்களுடைய பங்களிப்பு என்ன, அவர்களிடமிருந்து பொது சமுதாயம் எதிர்பார்க்கக்கூடிய பணிகள் என்னென்ன, இதை செய்யும் காலத்திலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதிலிருந்து அவர்கள் எப்படி விடுபெறுகிறார்கள் என்பன போன்ற பல்வேறு தலைப்புகளையும் ஆராய்ந்து அதற்கு தகுதியான விடையை பெறுவதற்கான நாளாகவே இந்த நாளை கொண்டாடி வருகிறார்கள்.
பேரடைந்த காலத்தில் தாய், பாட்டி, அத்தைமார் முதலியோர்கள் சுற்றி இருந்து பணிவிடை செய்யும் பெண்ணிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருவேளை அதுபோன்ற உறவுகளெல்லாம் அருகி வரக்கூடிய இந்த காலச்சூழலிலே தனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாத நிலையிலே மகப்பேரடைந்த தாயானவள் எந்த நிலையிலும் கைவிடப்பட்டதாக எண்ணாமல் இருக்கும்படியாய் பெரிய அளவிலே ஒரு விதத்தில் சமுதாய சேவை போலே இயங்கி வரும் இந்த மருத்துவச்சிகளின் மூலமாகத்தான் உலகின் பல்வேறு நாடுகளிலும் இந்த காலச்சூழலில் பெண்மை அடைந்தவர்களுக்கு, தாய்மை அடைந்தவர்கள் அவர்களுடைய மகப்பேறு காலத்தில் எளிமையான முறையிலே பிள்ளை பெற்று அது நல்ல விதமாக வளர்ச்சியோடு கூட வளர்த்து தரும் அளவிற்கு இவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக கருதும் விதத்தில் அமைந்திருக்கிறது. பல நேரங்களிலும் பெற்ற தாய்க்கு ஒருவேளை அந்த குழந்தைக்கு பால் தர முடியாது போனால் எந்த மாதிரியான பால் வகைகளை, அதாவது செயற்கையாக தயார் செய்யும் பால் வகைகளை எப்படி புகட்ட வேண்டும், அந்த குழந்தையை குளிப்பாட்டும் விதம் என்ன, நாளில் ஒவ்வொரு நாளும் இத்தனை மணி நேரம் இத்தனை நிமிடங்கள் அந்த பெற்ற குழந்தையை வெயிலிலே காண்பித்து உள்ளே அழைத்து வருவது, அந்த குழந்தையின் கைகால்களை நீட்டியும் வளைத்துமாய் பிடித்திருப்பது என்று இவர்கள் மிக இக்கட்டான சூழ்நிலையிலே செய்ய வேண்டிய பணிவிடைகளிலெல்லாம் நல்ல விதத்தில் பயிற்சி ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் மேலை நாடுகளிலே அந்த மனைவி வீட்டில் செய்து வந்த பணிகளையும் சேர்த்து செய்யும் அளவிற்கு, வீட்டின் பணிகளையும் சேர்த்து செய்யும் அளவிற்கு இவர்கள் பழக்கியிருக்கும் படியால் பிள்ளை பேறு அடைந்த பெண்கள் தங்களுக்கான இப்படிப்பட்ட ஒரு மருத்துவச்சியை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கெல்லாம் கூட தனியார் நிறுவனங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளை பேற்று காலத்திற்கும் சில வாரங்கள் முன்பாகவிருந்தே அவர்களோடு பேசியும் பழகியும் அந்த பெண்ணின் தேவைகளையெல்லாம் அறிந்து கொண்டு இவள் செய்யவிருக்கும் பணிக்கு தன்னையே தான் ஆயத்தப்படுத்திக் கொள்கிறாள். அதனால் இப்படியான இந்த பணியில் இவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை குறித்து பேசுவதற்கான ஒரு தளமாகத்தான் உலக மருத்துவச்சிகள் தினம் என்று ஒரு தினத்தையே கொண்டாடி வருகிறோம். அன்றைய தினம் பல்வேறு நாடுகளிலும் பொதுக்கூட்டங்கள், தேவைப்பட்டால் நீண்ட நெடிய நடைப்பயணங்கள், அவர்களினுடைய தேவைகளை அதை தீர்த்து வைத்துக் கொள்வதற்காக அரசாங்கத்திடம் இவர்கள் மனு வழங்குவது என்று இந்த நாள் முழுவதும் இவர்களுடைய சிறப்பை பொதுமக்கள் எண்ணி அறிந்து கொள்ளும் விதமாக வடிவமைத்துக் கொள்கிறார்கள். பேரணிகளின் மூலமாக தாங்கள் செய்யும் சேவையை தெரிந்தவர் தெரியாதவர் என்று எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கும் ஒரு முக்கிய அங்கம் இந்த நாளில் பல்வேறு நாடுகளிலும் நடந்து வருவதை பார்க்கிறோம். மருத்துவத்துறையிலே செவிலியர்களுடைய பங்களிப்பு அதிகம் பொதுமக்கள் அறிந்திருக்கக்கூடிய நிலையில் மருத்துவச்சிகள் என்று அவர்களிலிருந்தும் வேறுபட்டவர்களாக பணியாற்றக்கூடிய இந்த துறையை சேர்ந்தவர்கள் பற்றி அதிகம் அறியாதிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. அந்த குறை தீர செவிலியர்கள் போலேயும் அவர்களினும் சிறப்பான ஒரு காலப்பேற்றை இவர்கள் பணிவிடையாக இருந்து நமக்கு உதவி செய்து வரக்கூடிய அந்த சூழலில் இவர்கள் பணியை தனியே அங்கீகரிக்கும் விதமாகவும் மே மாதம் ஒவ்வொரு ஆண்டும் 5ஆம் தேதி மருத்துவச்சிகள் தினம் என்றே உலக அளவில் கொண்டாடி வருகிறோம். உலக மருத்துவச்சிகள் தினத்தின் வரலாறு குறித்தும் அவர்கள் சமுதாயத்திற்கு செய்து வரக்கூடிய சேவைகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.